வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். நாட்கள் கடந்து சென்றது. சித்ராவின் திருமண நாள் நெருங்கி கொண்டிருந்தது. அந்த நாளில் சித்ரா, குழலி, கற்பகம், ரத்தினம் என்று அனைவரும் கல்யாண வேலையை பற்றி திட்டமிட்டு கொண்டிருந்தனர். பிறகு ரத்தினமும் கல்யாண வேலையை முன்னெடுத்து கொண்டிருந்தார். கல்யாணம் நெருங்கியதால் சித்ராவும் திருமண வாழ்க்கைக்கு ஏற்புடையவளாக தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சித்தாள். சித்ராவின் முதல் வாழ்க்கை ஒரு நீண்ட இரவில் வேண்டாம் என்றாலும் நடந்த சோகங்களை மறக்க முடியாமல் இருந்தது. அவளின் மனம் எப்போதும் ஒரு அல்லல் போல அதிர்ச்சியோடு இருந்தது. சித்ரா தனது முதல் திருமண வாழ்க்கையின் கசப்பான நினைவுகளை முடித்துவிட்டு புதிய நம்பிக்கையுடனும் நிம்மதியுடனும் பிரபுவுடனான நிச்சயத்திற்கு பிறகு இப்பொழுது திருமண நாளை நோக்கி முழு குடும்பமும் உற்சாகமாக காத்திருந்தார்கள். தனது வாழ்க்கை இரண்டாவது முறை புன்னகை பூக்கப் போகிறதே என்ற மகிழ்ச்சியிலும் வரும் மாற்றங்களை அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் வலிமையிலும் சித்ரா இருந்தாள். காலையில் வழக்கம் போல பிரபு சாப்பிட வருவான் என்று அவனை எதிர்பார்த்தபடி சித்ரா கண்ணாடியின் முன் தன்னை அலங்கரித்தபடி நின்று கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் பாசம், பயம், இன்பம் எல்லாம் கலந்த ஒரு உணர்ச்சி. காதலிக்கும் வரை சித்ராவிற்கு எதுவும் தோன்றவில்லை. ஆனால் கல்யாணம் என்றதும் அவள் மனதில் ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. முதலாவது கல்யாணத்தில் ஏற்பட்ட வடு இன்னும் அவள் உள்ளத்தில் இருக்கத்தான் செய்தது. ஆனால் இன்று நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு அவள் விரலில் பிரபு போட்ட மோதிரம் அந்த காயங்களுக்கு மருந்து போல இருந்தது. பிரபு கதவின் அருகே நின்று கொண்டு மெதுவாகச் சொன்னான், சித்ரா, உன் இதயம் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சிரிப்புக்காக நான் தினமும் போராடுவேன் என்று. அந்த வார்த்தைகள் அவள் இதயத்தில் பனி உருகுவது போல ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தியது. சட்டென்று அவள் திரும்பி பார்த்தாள். அங்கு பிரபு இல்லை. பிரபுவை பற்றிய அவளது சிந்தனைகள்தான் பிரபு அவளை சுற்றி இருப்பது போல் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியது. தலையில் அடித்துக்கொண்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். திருமண வீட்டில் ஒலிக்கும் சிரிப்புகளும் பாசம் கலந்த சொற்பொழிவுகளும் சித்ராவின் வாழ்க்கை மீண்டும் மலரத் தொடங்கியதை எல்லோருக்கும் உணர்த்தியது. திருமண வீட்டில் அவளின் புன்னகை மெதுவாக அதிகரிக்கத் தொடங்கியது. ஒரு முறை உடைந்த இதயம் மீண்டும் காதலிக்க கற்றுக்கொண்டது. விபத்துக்கு பிறகு இன்று வரை விஜய் கல்லூரிக்கு வரவில்லை. ஒவ்வொரு நாளும் குழலி ஜன்னல் வழியாக வறண்ட பாதையை பார்த்தபடி இருந்தாள். இன்னைக்கு அது வந்துருவானா என்ற ஏக்கம் அவளுக்குள் நிரம்பி வழிந்தது. நம்பிக்கை இல்லாத கேள்விதான், ஆனாலும் நம்பிக்கைதானே வாழ்க்கை என்று அவளே நினைத்து வருந்தியபடி நின்று கொண்டிருந்தாள்.
பின்னாடி அவள் தோளில் யாரோ கையை வைத்து, குழலி, நீ இன்னுமா கஷ்டத்துல இருக்க? அவன் கால் சரியானா தானா வந்துட போறான். அவன் வந்தா எல்லா நிலைமையும் சரியாகிடும். அதான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்றல்ல, அப்புறம் ஏன் எப்போ பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரியே இருந்துட்டு இருக்க? எந்த சூழ்நிலையிலையும் அவன் உன்னைய கைவிட மாட்டான். அவனை நம்பு. உன்னைய விட எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும். தனக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்வான். காதலே வேணான்னு வெறுத்தவன் மனசுல நீ இடம் பிடிச்சிருக்க. அப்படிப்பட்டவன் உன்னை எப்படி விட்டுட்டு போவான்? கவலைப்படாத, சீக்கிரமே அவன் வந்துருவான் என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னாள் மேரி. அந்த நம்பிக்கையில தான்க்கா நானும் இருக்கேன். அவர் எப்போ வருவார்னு அந்த நாளுக்காக தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் காலேஜ் முடிய போகுதில்ல, இன்னும் ஒரு மாதம் தானே நீங்கள் எல்லாம் இங்கே இருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் நினைச்சாலும் உங்களையெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. அந்த கஷ்டமும் என்னைய சேர்த்து வாட்டுதுக்கா என்றாள் குழலி. அப்படியா? என்னைய பார்க்க முடியாதுன்னு நினைச்ச அந்த மாதிரி கஷ்டப்படுற? உன்னைய பார்த்தா அப்படி தெரியலையே. சரி, ஏதோ சொல்ற, அதனால நம்புறேன் என்று நக்கலாக சிரித்தாள் மேரி. போங்கக்கா, உங்களுக்கு எப்பவுமே கிண்டல் தான். நிஜமாவே உங்களையும் நினைச்சுதான் நான் ஃபீல் பண்றேன். உங்களுக்கு அதெல்லாம் புரியாது என்றாள் குழலி. இந்த பக்கம் கால் சரியான நிலையில் விஜய் கல்லூரிக்கு போவதற்கு ரெடியானான். அவனது அப்பா அங்கே வந்தார். என்ன விஜய், காலேஜுக்கு போக போறியா என்றார் சிவஞானம். ஆமாப்பா, நாளைக்கு காலேஜ் போகணும். இப்போதான் நான் சரியாயிட்டேனே, எக்ஸாம் வேற வந்துருச்சு. இந்த மாதத்தோட படிப்பே முடிய போகுதுப்பா என்றான் அவன். சரிப்பா போகலாம், நானே உன்னைய கொண்டு போய் நாளைக்கு காலேஜில் விடுறேன் என்றார் சிவஞானம். இல்லப்பா, நானே போயிடுவேன், உங்களுக்கு ஏன் சிரமம், நீங்க கடைக்கு வேற போகணும்ல என்றான் விஜய். ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் நான் கொண்டு வந்து விடுறேன் விஜய், அதுக்கப்புறம் உன்னால முடிஞ்சா நீயே போ, இல்லைன்னா பஸ்ல போ என்றார் அவர். சரிப்பா என்றான் விஜய். கொஞ்ச நேரத்தில் அவன் தங்கை சீதா உள்ளே வந்தாள். என்னன்னா இப்போ எப்படி இருக்க, எல்லாம் ஓகேவா? நாளைக்கு காலேஜ் போய் அண்ணிய பார்க்க போற, ஹாப்பி தானே? இப்போவாத அந்த போனை என்கிட்ட தரலாம்ல என்றாள் அவள். அவன் சற்று யோசித்தான். விஜயின் மனதில் உள்ள குழப்பமும் அவனை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளும் அந்த சமயத்தில் நிதானமாய் அவனுக்கு தோன்ற ஆரம்பித்தன. இந்த விபத்து விஜய்க்கு ஒரு புதிய பாதையை கற்றுக் கொடுத்தது. குடும்பத்தினரின் உணர்வுகளை மதித்து அவர்களின் குழப்பங்களையும் சந்தேகங்களையும் சமாளிக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இப்போ இருந்தது. விஜயின் அம்மா மேகலா இந்த காதல் தனது மகனின் படிப்பையும் வாழ்க்கையையும் பாதிக்கும் என எண்ணி அவர்களின் உறவை துண்டிக்க பல முயற்சிகள் செய்தாள். அந்த அழுத்தங்களும் தடைகளும் அவன் மனதில் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வைத்தது. அண்ணா அண்ணா என்று விஜயை குலுக்கினாள் சீதா. உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன அப்படி ஆழ்ந்த யோசனை? போனை தரியான்னு கேட்ட, கொடுப்பியா மாட்டியா என்றாள் அவள்.
ஒன்றும் இல்லைம்மா, இத்தனை நாள் இங்கேயே இருந்துட்டல்ல, அதான் மனசு ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்குது, கண்டதை யோசிக்குது. ஃபோன் தானே வாங்கிக்கோ, இனி எனக்கு அது தேவைப்படாது என்றான் அவன். திருமணம் நெருங்குவதால் சித்ரா கொஞ்சம் பதட்டமாக இருந்தாள். அங்கே வந்த பிரபு அவளை பார்த்து இதமாக சிரித்தவன், ஏன் சித்ரா உனக்கு என்ன பிரச்சனை? நம்ம காதலிச்சு தானே கல்யாணம் பண்றோம். ஆனா யாரோ முன்ன பின்ன தெரியாதவனை கல்யாணம் பண்ண போற மாதிரி நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் உன் முகத்துல சந்தோஷத்துக்கு பதிலா பயம் மட்டும்தான் தெரியுது. என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா பேசுடி என்றான் அவன். சற்று தயக்கத்துடன் அவன் முகத்தை பார்த்த சித்ரா, என்னங்க நான் நினைக்கிறது வெளியில அப்படியே அப்பட்டமா தெரியுதா என்ன என்றாள். அதற்கும் அவன் அவளை பார்த்தபடியே சிரித்தான். பின்ன எதுவும் தெரியாமே அவன்கிட்ட கேட்குறேன், என்ன விஷயம்? உங்க வீட்டை விட்டு என் கூட வரப்போறேன்னு கவலையா என்றான் பிரபு. இல்லைங்க, உங்ககிட்ட சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லைதான். என்னன்னு தெரியல, இப்போல்லாம் எனக்கு என்னோட முதல் வாழ்க்கை தான் கண்ணு முன்னாடி வந்து போகுது. அன்னைக்கு இங்கே ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்க இன்னொரு பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், ஆம்பளைங்களை நம்பவே கூடாது. அவங்க ஆசை தீர்ற வரைக்கும் மட்டும்தான் நம்ம பின்னாடியே சுற்றுவாங்க. ஆசை தீர்ந்ததுக்கப்புறம் எந்த ஊரு வந்து பாருன்னு சொல்லுவாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அதான் மனசுக்குள்ள ஒரு பயம். ஏற்கனவே நான் பாதிக்கப்பட்டு வந்தவதானே என்று சித்ரா சொல்ல, அதுக்காக அவனையும் என்னையும் நீ ஒன்னா நினைக்கிறியா சித்ரா? எனக்கு உலகமே நீதான்னு உனக்கு தெரியாதா என்று கோபமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டான் பிரபு. ஐயோ நீங்க கோபப்படாதீங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நான் தப்பா நினைக்கலங்க. என் நிலைமையில இருந்து பாருங்க, என் உணர்வுகள் உங்களுக்கு புரியும் என்றாள் சித்ரா. இது பைத்தியக்காரத்தனமான உணர்வு, அதையே நான் புரிஞ்சுக்க போறேன். யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, என் மூச்சு, உடம்பு, ரத்தம், சதை எல்லாத்துலேயும் இப்போ ஊறி போயிருக்கிறது நீ மட்டும்தாண்டி. யாருக்காகவும் உன்னை நான் இழக்க மாட்டேன், யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். தயவு செஞ்சு நீ இதை புரிஞ்சுக்கோ. கண்டதை யோசிச்சு நீயும் டென்ஷன் ஆகி என்னையும் கஷ்டப்படுத்தாத. இங்கே பாரு சித்ரா, நீ ஏன் பயப்படுறேன்னு எனக்கு ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இனிமே உன்னோட ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் பாதியை நான் எடுத்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் உடல் அளவில் வேறையா இருந்தாலும் உணர்வுகளில் ஒன்றாவே இருப்போம். நம்ம வாழ்க்கை சந்தோஷமா அமையும். உன்னைய மாதிரி ஒரு பெண் குழந்தையும் என்னைய மாதிரி ஒரு ஆண் குழந்தையும் நமக்கு பிறக்கும். நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தையெல்லாம் நம்ம பிள்ளைங்க கிட்ட சொல்லி அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா அமைச்சு கொடுக்கலாம். நீ எதை நினைச்சு கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்றான் பிரபு.
அந்த ஒரு வரி சித்ராவின் மனதை வருடியது. அவளுக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒருவரின் நிழலில் நிம்மதியை கொடுத்தது. அவன் பக்கம் ஒவ்வொரு நொடி சென்ற போதும் அவளின் மனம் மெதுவாக மலர்ந்தது. இது போதுங்க, இந்த ஒரு வார்த்தை போதும். இனிமே நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். எனக்கு நீங்கள் மட்டும் போதும். இப்படி பேசுனதுனால நீங்கள் என்னைய தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிடுங்க என்றாள் அவள். சரி சரி, நான் எதுவும் நினைக்கல, ஆஃபீஸ்க்கு போகணும், டைம் ஆகிட்டே இருக்கு, நான் கிளம்பட்டா என்றான் அவன். சரி கிளம்புங்க, ஆனால் அப்பா உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, பேசிட்டீங்களா என்றாள் சித்ரா. ஆமாம், தாலி எடுக்க போகணும்னு சொன்னாங்க, போகலான்னு சொல்லியிருக்கேன். மாமா கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிட்டேன். நான் இப்போ கிளம்புறேன் சித்ரா என்று சொல்லிவிட்டு அவனும் கிளம்பி விட்டான். மாலை நேரம் நெருங்கியது. குழலி வீட்டிற்கு வந்தாள். என்னடி காலேஜில் என்ன சொன்னாங்க, லீவ் போட்டு ஏதாவது திட்டாங்களா என்றாள் சித்ரா. இது என்ன ஸ்கூலாக்கா, காலேஜ், இங்கே அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏற்கனவே நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி தானே லீவ் எடுத்தேன், அதனால் யாரும் எதுவும் கேட்கல என்றாள் குழலி. என்னாச்சு, விஜய் காலேஜுக்கு வந்துட்டானா என்று சித்ரா கேட்க, இல்லைக்கா இன்னும் வரல, நானும் அந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று குழலி சொல்ல, சரி சரி அம்மா வராங்க, நீ போய் முகம் கை கால் கழுவிட்டு வா, காஃபி போட்டு தரேன் என்றாள் சித்ரா. சரிக்கா என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் குழலி. ரத்தினம் எங்கோ சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தார். அனைவரும் சேர்ந்து இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இன்னும் கொஞ்ச நாள் தான் அக்கா நம்ம கூட இருந்து சாப்பிடுவா, அப்புறம் எல்லாம் மாமா வீட்டில் போய் தான் சாப்பிடுவா என்று குழலி பேச்சை ஆரம்பித்தாள். என்னப்பா முகமெல்லாம் ஒரே மலர்ச்சியா இருக்கு, பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஓடி விளையாடுறீங்க, என்ன விஷயம் என்றாள் குழலி. உனக்கு தெரியாதாம்மா, சித்ராவோட கல்யாணம் வந்ததும் எனக்கு ரொம்ப எனர்ஜியா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, வேலையும் நிறைய இருக்கா, பத்திரிக்கை அடிக்கணும், சொந்தங்களுக்கு கொடுக்கணும், தாலி செய்ய கொடுக்கணும், மாப்பிள்ளை கிட்ட அதை பற்றியெல்லாம் பேசிட்டேன், அதான் ஒரு மன சந்தோஷத்துல உனக்கு அப்படி தெரியுது போல என்றார் அவர். சரி சரி போதும், எல்லாம் போய் தூங்குங்க என்று கற்பகம் சொல்ல இருவரும் தூங்கச் சென்றார்கள். கற்பகமும் ரத்தினமும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க குழலி சொல்றது உண்மைதான், உங்க முகத்துல அத்தனை பிரகாசம் தெரியுது, நீங்க இது மாதிரி சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததில்லைங்க, இப்படி உங்களை பார்க்க எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு என்றாள் கற்பகம். பின்ன இருக்காதா கற்பகம், முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்ற மாதிரி நம்ம சித்ராவோட வாழ்க்கை பறி போனப்ப என் மனசுக்குள்ள எவ்வளவு குற்ற உணர்ச்சி தெரியுமா? அந்த பையனை பத்தி விசாரிக்காம என் பொண்ணை கொடுத்து என் பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்துட்டேனே, இனி அமைய போற வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு நித்த நித்தம் செத்து பொழைச்சேன். ஆனா கடவுளோட விளையாட்டை பத்தியா, இந்த பையன் கூட சித்ரா பேர் சேர்ந்து இருக்கும்போது அவன் கூட எப்படி என் பொண்ணு வாழுவா?
இதுக்கெல்லாம் நம்ம குலதெய்வம் அந்த எல்லையம்மனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். நல்ல தங்கமான மாப்பிள்ளையா நமக்காக அனுப்பி வச்சிருக்காரு. மாப்பிள்ளைன்னு கூட சொல்லக்கூடாது கற்பகம், இன்னொரு மகனை நமக்காக அனுப்பி வச்சிருக்க அந்த அம்மன். அந்த பையனை மனசு கோணாம நம்ம மரியாதையோட அன்பா நடத்தணும். நம்ம வேலுவை எப்படி நம்ம பார்க்கிறோமோ அதே மாதிரி தான் மாப்பிள்ளை பிரபுவையும் நம்ம பார்த்துக்கணும் என்றார் ரத்தினம். இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? நானே அப்படித்தாங்க யோசிக்கிறேன். நமக்கு இவர் இன்னொரு பிள்ளை தான். நம்ம பொண்ணு நல்லா இருப்பாங்க, அதை நினச்சி எனக்கும் சந்தோஷம். சரி, காலையில் வேலை கிடக்கு, நீங்கள் தூங்குங்க என்று கற்பகம் சொல்ல இருவரும் தூங்கினார்கள். மறுநாள் காலை விடிந்தது. நன்றாக போய் கொண்டிருந்த காதல் வாழ்க்கையின் நடுவே ஒரு நாள் விஜய்க்கு ஏற்பட்ட விபத்து குழலியின் மனதை உடைத்து விட்டது. ஒரு சில வாரம் ஓய்வெடுத்த விஜய் மீண்டும் கல்லூரிக்கு வரப்போகிறான் என்று அறிந்த குழலி அந்த நாளுக்காக ஏக்கத்திலும் எதிர்பார்ப்பிலும் காத்திருந்தாள். என்னைய பார்த்ததும் அவர் என்ன பேசுவாரு என்ற எதிர்பார்ப்பு அவளை வாட்டியது. அவள் கண்களின் ஓரம் நீர்த்துளி தோன்றியது. விஜயும் கல்லூரிக்கு சந்தோஷமாக கிளம்பினான். காலேஜுக்கு போவது சந்தோஷம் என்பதை விட குழலியை பார்க்க போற சந்தோஷம் அவன் முகத்தில் இரட்டிப்பாக தெரிந்தது. அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தான் அவன். அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்த மேகலா, என்னங்க நீங்களே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருங்க, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க என்று மேகலா சொல்லி கொண்டிருக்கும் நேரத்தில், அம்மா நான் காலேஜ் போறேன், போயிட்டு வரேன் என்றான் மேகலாவிடம் விஜய். அதெல்லாம் சரிதான்ப்பா, நான் மறுபடி மறுபடி சொல்றது உனக்கு எரிச்சலாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கும் காலேஜ் படிப்பு. காலேஜ் போனோமா படித்தோமான்னு இரு, வேற எதுலேயும் கவனத்தை செலுத்தாத. இப்போ முடிவெடுக்கிற வயசுலாம் உனக்கு இல்லை. சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிட்டேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் மேகலா. அம்மா எப்பவும் அப்படித்தான், நீ மனசுல எதுவும் நினைச்சுக்காத விஜய், நீ சாப்பிட்டு கிளம்பு, நம்ம கிளம்பலாம் என்றார் சிவஞானம். சில வாரங்களுக்கு பின் முதன் முதலாக விஜய் கல்லூரிக்கு திரும்பினான். கேம்பஸின் மூலையில் குழலி அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். விஜயின் மெதுவான நடை அவளின் கண்களில் மின்னியது. அவன் மெதுவாக வந்தான். அவர்களின் கண்கள் சந்திக்க இருவருக்கும் மறைத்து இருந்த உணர்வுகள் மறுபடியும் வெளிப்பட்டன. குழலி நின்றபடி மூச்சு வாங்க மறந்தாள். விஜயும் அவளை நெருங்கினான். காயத்தின் காரணமாக மெதுவாக நடந்தாலும் அவன் கண்களில் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருந்தது. காதல் இன்னும் உயிரோடு இருந்தது. குழலியின் கண்கள் துளி துளியாக நிரம்பின. அவளுக்கு பேசவே முடியவில்லை, மூச்சு முட்டியது. விஜய் அவளை பார்த்ததும் சற்று தடுமாறினான். குழலி அவனை நெருங்கி வந்து கையை பிடித்தாள். நான் உன்னோட கையை பிடிச்சிட்டு போகணும் குழலி என்றான் விஜய்.
ஆனா நீ தான் ரோசக்காரியாச்சே, என் கையை பிடிக்க மாட்ட, என் அம்மாவை நினைச்சு உனக்கு பயம் என்றான் அவன். அவள் மெதுவாக அவனது விரல்களை தட்டினாள். அம்மாவை சமாளிக்கிறது உங்க பொறுப்பு விஜய், என்கிட்ட காதல் மட்டும்தான் இருக்கு, அது போதும் உங்களை கவனமா பாத்துக்க என்றாள் குழலி. அவன் அவளின் கையை சற்று பலமாக பிடித்தான். அந்த பிடிப்பு ஒரு வார்த்தை இல்லாத வாக்குறுதி போல இருந்தது குழலிக்கு. உன் கையை இனிமே எப்பவுமே விடமாட்டேன் குழலி என்றான் விஜய். அந்த தருணத்தில் இருவரின் மனதிலும் உள்ள அழுத்தம் கரைந்தது. விஜய் ஒரு முடிவை எடுக்கப் போவது போல் தோன்றியது. குழலியின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. நானும் உங்களை விடமாட்டேன் விஜய், யார் வந்தாலும் நம்ம காதலை பிரிக்க முடியாது என்றாள் குழலி உறுதியாக. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஏனே தெரில சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.